வட தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களிலும் மீட்பு பணிகளை விரைவுபடுத்த வேண்டும், தேவைப்பட்டால் கூடுதலாக மீட்பு குழுக்களை அந்த பகுதிகளுக்கு அனுப்ப வேண்டும் என பாமக தலைவர் anbumaniramadoss வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தின் பல மாவட்டங்களில் காணாத மழை பெய்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் 50 சென்டிமீட்டர் மழை பெய்திருப்பதாகவும் இது கடந்த 300 ஆண்டுகளில் இல்லாத மழை என்று கூறப்படுவதாக தெரிவித்துள்ளார். அதேபோல் தருமபுரி மாவட்டம் அரூரில் 33 சென்டிமீட்டர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருப்பாலப்பந்தலில் 32 சென்டிமீட்டர், மாதம்பூண்டியில் 31 சென்டிமீட்டர், சேலம் ஏற்காட்டில் 24 சென்டிமீட்டர் மழை என வரலாறு காணாத வகையில் மழை பெய்து கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் கூறினார். இருப்பினும் ஏரி, குளங்கள் போன்ற நீர்நிலைகளிலும் மழை நீரை ஆறுகளுக்கு கொண்டு செல்லும் கால்வாய்களும் தூர்வாரப்படாததுதான் இதற்கு காரணம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வட தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான மாவட்டங்கள் மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அனைத்து இடங்களிலும் மீட்பு பணிகளை விரைவுபடுத்த வேண்டும் எனவும் தேவைப்பட்டால் கூடுதலாக மீட்பு குழுக்களை அந்த பகுதிகளுக்கு அனுப்பி வைத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் அவர் வலியுறுத்தியுள்ளார்.